இன்னும் தயாராகவில்லை அப்படின்னு பாக்குறேன். ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றதுக்கு Annamalai அவர்கள் ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார். இது ஒரு நல்ல முயற்சி. அதாவது போன Bjp, அதாவது 2021க்கு முன்னாடி இருந்த Bjp எந்த ஒரு பெரிய ஒரு புது முயற்சியும் மக்களை ரீச் அவுட் பண்றதுக்கு ஒரு பெரிய புது முயற்சியும் அவங்க எடுக்கல. அதனால வந்து ஒரு ஏபிசின்னு மூணு கேட்டகரிஸா பிரிச்சிருப்பாங்க. So A category seats are definitely winnable. B category with little efforts பண்ண முடியும். சி கேட்டகரிங்கிறது ரொம்ப கஷ்டமான சீட்ஸ். ஸோ அந்த சி கேட்டகரி சீட்ஸை தான் அவங்க வந்து முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணி அதை பி கேட்டகரி. ஸோ Bjp க்கு ஒரு நல் வாய்ப்புகள் என்ன? மொத்தம் ரெண்டு வாய்ப்பு. ஒன்னு, கூட்டணியோட போறது. இருக்கிற அதை ஏடிஎம்கே டிஎம்கே அலையன்ஸ்ல இல்லாத கட்சிகளை வச்சு ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ண, லைக் 2014 ஃபார்முலா. 2014ல ஏன் இந்த இமேஜினேஷன் கேப்சர் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஏடிஎம்கே, ஒரு பக்கம் DMK, BJP is also having all set of other parties, தேமுதிக, மதிமுகன்னு எல்லா பாமகல இருந்து எல்லாரும் இருக்கும்போது அது ஒரு வயபிள் அல்டர்னேட்டிவா பார்க்கப்பட்டது. இப்ப பாத்தீங்க,
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நம்ம கூட வந்து பெங்களூர்ல இருந்து ஸ்ரீகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் தெரியும், சத்தீஸ்கர் போன்ற பல எலெக்ஷனை ரொம்ப துல்லியமாக கணிக்கக்கூடிய நபர். பேசுவதற்கு நிறைய இருக்கு, கேட்பதற்கு நிறைய இருக்கு. வாருங்கள், அவரிடமே கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், 2024 தேர்தலுக்கு தமிழக பாஜக தயாரா என்ற தலைப்பில் தான் இன்றைய டிஸ்கஷன் நமக்கு இருக்க போகுது. முதல் கேள்வியா எங்க வைக்கிறோம், என்ன வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024 தேர்தலுக்கு தமிழக பாஜக தயாரா? அதே கேள்விதான் திருப்பி வைக்கிறேன். ஹெட்டிங்ல என்ன சொன்னோம் அதே கேள்விதான் உங்களுக்கு வைக்கிறேன். நீங்க தயார் நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைச்சா ஏ
இல்ல தயாரா அப்படின்னு பார்த்தா அதுல நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எஸ் ஆர் நோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா சோ ஃபார் not அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு சில,
சோ தயாராகவில்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இன்னும் தயாராகவில்லை அப்படின்னு பாக்குறேன். ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றதுக்கு Annamalai அவர்கள் ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார். இது ஒரு நல்ல முயற்சி. அதாவது போன Bjp, அதாவது 2021க்கு முன்னாடி இருந்த Bjp எந்த ஒரு பெரிய ஒரு புது முயற்சியும் மக்களை ரீச் அவுட் பண்றதுக்கு ஒரு பெரிய புது முயற்சியும் அவங்க எடுக்கல. அதனால வந்து ஒரு கிராமங்கள்ல பஞ்சாயத்து லெவல்ல Bjp யோட அறிமுகமே இல்லாம நிறைய இருந்தது. இந்த முருகன் அவர்கள் எடுத்த வேல் யாத்திரை கூட அது ஒரு இஷ்யூ பேஸ்டா எடுத்தாரு. சோ அதோட அந்த இஷ்யூ முடிஞ்சு போயிடுது. பட் மாஸ் ரீச் அவுட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது எதுவுமே பண்ணல. அதை வந்து Annamalai பண்ணியிருக்காரு. சோ அது மட்டும் போதுமா அப்படின்னா அது ஒரு அறிமுகம் கிடைக்கும். ஒரு கட்சிக்கு இல்லாத இடத்தில் அறிமுகம் கிடைக்கும், தலைவர்களை பத்தின ஒரு பேச்சு உருவாகும், ஒரு அந்த ஒரு கருத்துக்கள் அதெல்லாம் ஒரு சுழற்சி ஏற்படும். But that is not election alone. எலெக்ஷனுக்கு நிறைய முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கு. அதுல அலையன்சஸ் இருக்கு, அதுல பூத் கமிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கு, ஐடென்டிஃபைங் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் சீட்ஸ் இருக்கு, காஸ்ட் மேட்ரிக்ஸ் இருக்கு, கேண்டிடேட்ஸோட செலெக்ஷன் இருக்கு, அப்புறம் எந்த இஷ்யூவை எடுத்துட்டு போகணுங்கிறது இருக்கு, எந்த இஷ்யூவை தொடக்கூடாதுன்னு இருக்கு, இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. சோ நீங்க 2024 எலெக்ஷன் பேஸ்டா நீங்க கேட்டீங்கன்னா சோ ஃபார் not அப்படின்னு சொல்லுவோம். பட் Bjp ரீவைட்டலைஸ் ஆயிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஃபினெட்லி எஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
சோ ஆஸ் அ பார்ட்டியா முன்னைக்கு பெட்டரா இருக்கு, ஒரு மொமெண்டம் கிடைச்சிருக்கு, ஆனா தேர்தலுக்கு தயாராகவில்லை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா சார்?
ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஓகே சார், இதுல வந்து நீங்க முதல்ல இருந்து சொல்லிக்கொண்ட ஒரு விஷயம் வந்து என்னன்னா வந்து கேண்டிடேட்ஸை ரொம்ப முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் பாஜக. அதுல சொல்லக்கூடிய ஒரு ஆள்ல நீங்களும் ஒருத்தர், தொடர்ந்து நீங்களும் ஜேவிசியும் அதை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். இன்ஃபேக்ட் நமக்கு நியூஸ் கூட வந்து இந்த மாதிரி வந்து இந்த பொங்கலுக்கு அப்புறம் வந்து இது பண்ண போறாங்க மத்திய பாஜக அப்படின்ற நியூஸ் கூட வந்தது. பட் எந்த அளவுக்கு அது இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? ஏன் அதற்கு அது வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, முக்கியமான காரணம் என்னன்னா இந்த அதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் இருக்கு. இப்ப மத்திய பிரதேசம் சத்தீஸ்கர்ல நம்ம ரீசெண்டா பார்த்தோம். எப்போதுமே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கேண்டிடேட் லிஸ்ட் ரிலீஸ் பண்றது Bjp யோட வழக்கம். ஆனா மத்திய பிரதேஷ்லயும் சத்தீஸ்கர்லயும் என்ன பண்ணாங்கன்னா, எங்க வந்து தன்னுடைய அந்த வின்னிங் சான்சஸ் ரொம்ப கம்மியா இருக்கும் அங்க கேண்டிடேட்ஸை முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணி சோ that அந்த மக்களுக்கும் அந்த கேண்டிடேட்ஸுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அது மூலியமாக அறிமுகம் ஜாஸ்தியாகி சோ இந்த person is a better candidate அப்படிங்கறத உருவாக்குறது ஒரு பாயிண்ட். செகண்ட் வந்து அந்த அதிருப்தி வேட்பாளர்கள் இல்லாம இருக்கிறதுக்கு அது ரெண்டாவது பாயிண்ட். கேம்பெயின் வந்து ரொம்ப முன்கூட்டியே பண்றது மூலியமா வீக் ஸ்பாட்ஸை வந்து பாசிட்டிவ் ஸ்பாட்ஸ் ஆக்குறது. ஏன்னா Bjp எப்போதுமே ஏ பிசின்னு மூணு கேட்டகரிஸா பிரிச்சிருப்பாங்க. So A category seats are definitely winnable, B category with little efforts பண்ண முடியும், சி கேட்டகரிங்கிறது ரொம்ப கஷ்டமான சீட். சோ அந்த சி கேட்டகரி சீட்ஸை தான் அவங்க வந்து முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணி அதை பி கேட்டகரிக்கு கொண்டு வரப்பல பாக்குறாங்க. சோ அதுல வெற்றியும் பெற்றாங்க. சத்தீஸ்கர் அண்ட் மத்திய பிரதேஷ்ல the results are before you. So அதை மாதிரி தமிழ்நாட்டுல பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனா இருந்தது. என்னன்னா அது தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, ஒடிஷா இது போன்று and even Andhra Pradesh, to some extent Bengal. So எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஜாஸ்தி புஷ் தேவைப்படுதோ அங்க வந்து கேண்டிடேட்ஸை முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னா சோ மக்களுக்கும் ஒரு தீர்மானம் வந்துடும். சரி, இந்த இடத்துல இந்த கட்சி வந்து நிக்க போகுது, இந்த கேண்டிடேட் தான் நிக்க போறாரு அப்படின்னு. ஒருவேளை அது நிற்காம லாஸ்ட் மினிட்ல எடுத்துட்டு போயாச்சுன்னா மக்களுக்கு என்ன ஒரு சலிப்பு ஏற்படும்னா, சரி, இந்த party is not serious about this election அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் லாஸ்ட் மினிட்ல வந்து கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணா கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பார்ட்டி மிஷினரி இருக்கு டு டேர்ன் it around. அவங்களோட ஃபேவர்ல பண்றதுக்கு ஒரு பார்ட்டி மிஷினரி, ஒரு ஸ்ட்ரக்சர் இன்டாக்ட்ல இருக்கு. Bjp க்கு தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கிடையாது. சோ அங்க வந்து அப்ப வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி டபுள் ஆகுது. நீங்க வந்து ஜெயலலிதாவை கூட நீங்க எக்ஸாம்பிளா பாத்துக்கலாம். எப்பெல்லாம் கேண்டிடேட்ஸ் அந்த எலெக்ஷன் பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. She will announce it before every other party in Tamil Nadu. So அப்படி வச்சு பாத்தீங்கன்னா ஈவன் Bjp தமிழ்நாட்டுல அந்த நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான எல்லா இடத்துலயும் கிடைக்கலனாலும் at least they can identify strategic seat and announce the candidates well in advance. அது அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், கூட்டணியை பத்தி நிச்சயமா பேசி ஆகணும். மத்த எல்லா ஸ்டேட்லயுமே வந்து பரபரப்பா வந்து 2024 தேர்தல் சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தாலும் இந்த முறை இது தமிழகத்துல வந்து ஒரு மூமெண்ட் கூட இல்ல. ஒரே ஒரு மூமெண்ட் ராமதாஸ் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை வந்து மீட் பண்ணது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ லேட்டஸ்டா நடந்தது வந்து போன வாரம் தர்மபுரியில வந்து பாமகவை வந்து Annamalai அவர்கள் வந்து தாக்கியதும், அதற்கு ரிவர்டலா வந்து பாமகவோட இளைஞரணி மீட்டிங்ல Annamalai யை தாக்கியதும், இந்த ரெண்டு விஷயம் தான் நடந்திருக்கு. அதை சுத்தி ஒரு பெருசா நடக்கல. ஏடிஎம்கே சைட்ல வந்து எஸ்டிபிஐ வந்து சேர்த்திருக்கேன், அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணேன், திரும்பியும் வந்து பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டா சொல்லிட்டாரு. பட் அந்த எலெக்ஷன் மொமெண்டம், அந்த எலெக்ஷன் ஃபீவர் வந்து நம்ம ஒன்றும் பார்க்கவே முடியல. என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
இல்ல, இது ஏதோ ஒரு எங்க ஒரு மிஸ்கால்குலேஷன் நடக்குதா, இல்லைன்னா ஒரு அந்த ரெண்டு எண்ட்ஸ் வந்து கனெக்ட் ஆகாம இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எப்போதுமே ஒரு எலெக்ஷன்ல இரண்டு விதமான அப்ரோச்சஸ் இருக்கு. ஒண்ணு தனியா நின்னு எலெக்ஷனை சந்திக்கிறது, இது ஒரு பாயிண்ட். அல்லது கூட்டணியோட சேர்ந்து சந்திக்கிறது, இது ரெண்டாவது. சோ எப்ப தனியா நிப்பாங்க அப்படின்னா அதுக்கும் ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, தன்னோட ஓட் பர்சன்டேஜ் ஜாஸ்தி பண்ணி காட்டினா போதும் அப்படின்னு நினைக்கிற போது தனியா நிக்கிறது. இல்லையா வேற கூட்டணி கட்சிகளே இல்ல, இல்ல நம்ம மட்டுமே தனியா நின்னு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் ரீதியாகவும் நிக்கலாம். வேற கூட்டணி நிக்கிறது அப்படிங்கிறது சீட்ஸ் ஜெயிக்கிறது. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா there is not one alliance, there is not one front, there is two fronts. Major ஃப்ரண்ட்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே ரெண்டு ஃப்ரண்ட் இருக்கு. சோ ஏடிஎம்கே நீங்க என்னதான் அவங்களுடைய பலம் குறைஞ்சிருக்க அப்படின்னு நம்ம இந்த இன்னி சூழ்நிலையில நம்ம நினைச்சு பார்த்தா கூட still a party with pan Tamil Nadu presence. So 15ல இருந்து 20% வரைக்கும் ஈஸியா அவங்களுக்கு வந்து ஒரு பிரசன்ஸ் இருக்கிற ஒரு கட்சி வந்து ஏடிஎம். சோ அப்ப ரெண்டு பார்ட்டி இருக்காங்க அப்படிங்கிற போது டிஎம்கே கண்டிப்பா அந்த அலையன்ஸை விட போறதே கிடையாது. சோ அன்லைக் அதர்ஸ், நான் வந்து என்ன பண்றது, சில கட்சிகள் சிறிய கட்சிகள் ஆட் ஆனாலும் ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கமலஹாசன் அதுல ஆட் ஆகலாம். பட் எந்த கட்சியும் அங்கேருந்து பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா that alliance is very much intact. அப்படி பாக்குற போது ஒரு பக்கம் ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு பேன் தமிழ்நாடு பிரசன்ஸ் இருக்கிற ஏற்கனவே இருந்த ஒரு பார்ட்டி, அதாவது ஆண்ட பார்ட்டி ஒண்ணு இருக்கு. அப்படிங்கிற போது சோ Bjp க்கு ஒரு நல் வாய்ப்புகள் என்ன? மொத்தம் ரெண்டு வாய்ப்பு. ஒண்ணு கூட்டணியோட போறது, இருக்கிற அத ஏடிஎம்கே டிஎம்கே அலையன்ஸ்ல இல்லாத கட்சிகளை வச்சு ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ண, லைக் 2014 ஃபார்முலா. அப்படி இல்லையா தனியா நிக்கிறது. சோ இந்த ரெண்டுத்துலயும் பாத்தீங்கன்னா ஒண்ணு தனியா நிக்கிறதா இருந்தா கேண்டிடேட்ஸ் செலக்ட் ஆயிரும், அதுக்கு உண்டான கேண்டிடேட் செலக்ட் ஆகி ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் ஒவ்வொரு தொகுதிகள்லயும் அவங்க வந்து அதை அறிமுகப்படுத்தி இன்னார் வந்தா இவர் தான்ப்பா கேண்டிடேட்டா வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அது உருவாக. சரி, அட்லீஸ்ட் வந்து கேண்டிடேட் இல்லைன்னாலும் 40
இல்ல சார், தேர்தல் அந்த பொறுப்பாளர் எல்லாம் போட்டிருக்காங்களே சார்.
ஒரு ஒரு எம்பி சீட்டுக்கும் 2ல இருந்து 3 பொறுப்பாளரை போட்டிருக்காங்க சார். அப்ப எப்படி நம்ம தயாராகன்னு சொல்ல முடியும்?
இல்ல, பொறுப்பாளர்கள் அதுல வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. ஒரு பக்கம் மாவட்ட பொறுப்பாளர்கள்னு இருக்காங்க, ஒரு பக்கம் தொகுதி பொறுப்பாளர்கள்னு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. எதை முதல்ல அவங்க கவனிக்கணுங்கிற ஒரு இது இருக்கு. சரி, லோக்சபா வந்தாச்சா அந்த மாவட்ட பொறுப்பாளர் பதவியெல்லாம் விட்டுடுங்க, முதல்ல தொகுதியை பார்க்கணும், லோக்சபா மக்களவை தொகுதியை பாக்குற வேலை தான் உங்களுக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த கிரவுண்ட்ல நடக்குதுன்னு I doubt it. என்னோட ஒப்பீனியன். இன்னொரு என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, சரி இப்ப வந்து 2014 மாதிரி போகலாம் அப்படின்னா இருக்கிற கட்சிகளை அரவணைத்து செல்வதுதான் இருக்கிறதுக்குள்ள புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். ஏன்னா 40 இடங்களுக்கு 40 இடத்துலயும் Bjp க்கு பிரசன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது, ஸ்ட்ராங் பிரசன்ஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில ஓட்டுல ரொம்ப கம்மியா இருக்கலாம், சில ஓட்ஸ் சில இதுல ஜாஸ்தியா இருக்கலாம். பாத்தீங்கன்னா தென் தமிழகத்துல ஜாஸ்தி இருக்கு, கொங்குல ஜாஸ்தி இருக்கு, இப்ப வட மாவட்டங்கள்ல அந்த அளவு இல்ல. சோ அதுக்கு பாமகவோட ஹெல்ப் தேவை, அதே நேரத்துல தேமுதிக தேவை, அதே நேரத்துல அமமுக, ஓபிஎஸ் ஓட அணி, சிறிய கட்சிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அணியா ஃபார்ம் ஆனா தான் then it will have உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜும் ஜாஸ்தி கிடைக்கும், சீட்டும் கிடைக்கிறதுக்கு சான்சஸ். பட் எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு வந்து
சார் தேமுதிக தெரியல, தேமுதிக நீங்க சொன்ன லிஸ்ட்ல தேமுதிக தெரியல. பட் நீங்க வந்து பாமக பாத்தீங்கன்னா ஒரு ரிபர்டல் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது அவங்க எப்போ திமுகவை சந்தித்தாங்களோ அதுல இருந்தே பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு சின்ன ஒரு உரசல் வந்து இருந்துகிட்டே இருக்கு. பிளஸ் இன்னொரு பக்கம் அந்த சைட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பாமகவையும் விசிகாவையும் சேர்த்து வச்சு டிராவல் பண்ணோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல் வட்டாரம் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் ஓப்பனா சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து டிடிவி அவர்கள் வந்து ஒரு ஹேங்கிங்கா தான் இருக்காரு. பட் நானும் ஓபிஎஸ் சேர்ந்து முடிவு எடுப்போம்னு சொல்றாரு. ஸோ சேர்ந்து முடிவு போனா இதுதான் முடிவா இருக்கும்ன்றது அல்டிமேட்டா தெரியுது ஒரு பாயிண்ட்ல. சோ இந்த இடத்துல எப்படி மேனேஜ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, Bjp யை பொறுத்தவரை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில கட்சிகளோட அவங்களுக்கு ப்ராப்ளமே இருக்க போறது. ஓபிஎஸ், தினகரன் அவங்க வந்து சர்வைவல்காக போராடுறாங்க. சோ Bjp யோட அவங்களோட டேர்ம்ஸ் வந்து கண்டிப்பா ஒத்து போயிடும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா இன்னைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு நிச்சயம் அவங்க பேச்சுவார்த்தையில ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதே நேரத்துல ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிறிய கட்சிகள் பாரிவேந்தரோ, ஏசி சண்முகமோ, ஜான் பாண்டியனோ, இவங்களுக்கும் அந்த பிரச்சனையும் பெருசா இருக்க போறது இல்லை, Bjp யோட இருக்க போறது. ஏன்னா அவங்களோட ரெக்குயர்மெண்ட் ஒரு சீட் தான். தேமுதிகவை பத்தி நம்மளுக்கு தெரியாது. பட் கிருஷ்ணசாமி வந்து ஏடிஎம்கே பக்கம் போற மாதிரி ஒரு சமிகைகள் இருக்கு. ஏன்னா தென்காசியில Bjp தன்னோட ஓன் கேண்டிடேட்டை போடணும்னு ஒரு விருப்பம் இருக்கிறதுனால அவருக்கு இருக்கிற ஒரே சீட் அதுதான். So he may move on to ADMK alliance possibilities. So பாமகவோட நிலைமையை பாத்தீங்கன்னா மொத்தம் 40 தொகுதி இருக்கு. அந்த என்ஆர் காங்கிரஸோடைய தொகுதியை எடுத்தாச்சுன்னா 39 தொகுதி. 39 தொகுதிக்கும் Bjp கிட்டக்க அதாவது ஒரு நல்ல செல்வாக்கான ஆட்கள் இருக்காங்களா? அதாவது 39 people are barest mare required. சின்ன கட்சிகளை விட்டுட்டீங்கன்னா அட்லீஸ்ட் 35 தொகுதிக்காவது ஆள் வேணும். அந்த 35 தொகுதிக்கு உண்டான ஆட்கள், அதாவது இந்த சீட்டுனா இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொள்ற மாதிரி ஆள் வேணும். அந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா I doubt. ஒரு சில தொகுதிகள்ல இருக்கலாம், ஒரு மேக்சிமம் ஒரு 10 கான்ஸ்டியூன்சிஸ் டு 12 கான்ஸ்டியூன்சிஸ்ல உங்களுக்கு கிடைக்கலாம். பட் அதை தாண்டி இல்ல, அதுதான் உண்மை. சோ அப்ப என்னன்னா அந்த ஒரு கேப்பை ஃபில் பண்றதுக்கு we need that need other parties also. அந்த அதர் பார்ட்டிஸ் வந்தா என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, Bjp அலையன்ஸ்ல அது வந்து ஒரு சீரியஸான ஒரு அலையன்ஸா மக்களால பார்க்கப்படும். 2014ல ஏன் இந்த இமேஜினேஷன் கேப்சர் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஏடிஎம்கே, ஒரு பக்கம் DMK, BJP is also having all set of other parties, தேமுதிக, மதிமுகன்னு எல்லா பாமகல இருந்து எல்லாரும் இருக்கும்போது அது ஒரு வயபிள் அல்டர்னேட்டிவா பார்க்கப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னா யாருமே வேணாம் அப்படிங்கிற போது it will not be seen as a viable alternative. உங்களுக்கு ஓட்டு கிடைக்கலாம், இரட்டை இலக்கத்துல நீங்க ஓட்டுக்கு டச் பண்ணலாம், 10% 12% டச் பண்ணலாம். பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2026 வரைக்கும் அந்த மொமெண்டம் எடுத்துட்டு போக முடியும். அதுக்கு வந்து இவங்க தயாரா இருக்காங்களா? ஏன்னா அப்புறம் 2026ல திரும்ப போய் அலையன்ஸ் நிக்க கூடாது, டிஎம்கே ஏடிஎம்கே தனியா போகணுங்கிற ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னா then it should be a long term up. இங்க எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, there is a problem between a central BJP and state BJP. Understanding of South.
என்ன சார் சொல்றீங்க? சென்ட்ரல் எப்படி, என்ன ப்ராப்ளம் சொல்றீங்க? ஏன் ப்ராப்ளம் இருக்கணும்ன்றீங்க? I think Annamalai is pretty close to சென்டர்னு சொல்றாங்க. Then I think complete control is given to Annamalai தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ப்ராப்ளம் இருக்கும்? It's smooth transition தானே.
இல்ல, என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, சவுத் ஆஃப் இந்தியாஸ், அதாவது விந்தியாஸ்க்கு கீழே இருக்கிற தென் தமிழகத்துல BJP needs a better strategy. So what they did in Telangana, தெலுங்கானால வந்து it was a winnable election கிடையாது, பட் மெயின் அப்போசிஷன் பார்ட்டியா வந்திருக்க வேண்டிய ஒரு Bjp பொறுத்த வரைக்கும் 2023 அசம்பிளில தெலுங்கானால BJP could have been become the runner up party, அதாவது மெயின் அப்போசிஷன் பார்ட்டி. ஒரு 35ல இருந்து 40 தொகுதி வரைக்கும் மேக்சிமம் கிடைச்சிருக்கும், 25ல இருந்து 30 வரைக்கும் ஒரு ஆப்டிமமா கிடைச்சிருக்கும். பட் 10 சீட்டு கீழே தான் வாங்கியிருக்காங்க. அப்படின்னா there is something lacking. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இன்னொரு ஒரு ப்ராப்ளம் என்ன இருக்கு, Annamalai யை விட்டு பாக்கி கட்சி தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஃபீலிங் என்னன்னா, எப்படியாவது ஒரு அலையன்ஸ் வித் ஏடிஎம்கே நடக்காது. சோ இது ஒரு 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 இஷ்யூ வந்து அவங்களை பிரிக் பண்ணிட்டே இருந்திருக்கு. எப்படியாவது லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வந்து நம்ம ஏடிஎம்கேல வந்துரும்.
இன்னும் சொல்றீங்க, இவ்வளவு பேச்சுக்கு அப்புறமும் இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
எஸ், இன்னமும் அந்த அந்த ஒரு எண்ணம் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, அது ட்ரை பண்றாங்களா இல்லையாங்கிறது வேற, அந்த ஒரு எண்ண ஓட்டம், அதாவது எப்படியாவது ஏடிஎம்கேயோட ஒரு அலையன்ஸ் வந்து ஒரு கூட்டணியில ஒரு வேட்பாளரா நின்னு அப்ப ஜெயிக்க முடியாதா? ஏன்னா அவங்களுக்கு தேவை இண்டிவிஜுவலா நிக்கணும் அப்படின்னா ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்னா தனி கட்சியா அந்த கட்சியோட தனிப்பட்ட ஒரு பலத்துல அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. சோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் வேணும்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி ரொம்ப நேரம் நடந்துகிட்டு இருந்தது. சோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை வந்து Annamalai யூஸ் பண்ணாரு. So that is a very strategic decision. ஏன்னா அந்த மக்களுடைய செல்வாக்க பார்க்கும் போதே யாருக்கெல்லாம் தயக்கம் இருந்ததோ அந்த Bjp தலைவர்களுக்கு கூட ஒரு நம்பிக்கை பிறந்தது. சரி, கண்டிப்பா வந்து ஒரு there is a good opportunity, தனியா நிக்கலாங்கிற ஒரு தைரியம் அட்லீஸ்ட் வந்துடும். சோ அந்த ஒரு விஷயத்துல வந்து இது ஹெல்ப் பண்ணிருக்கு. பட் இது என்னன்னா, இதுக்கு ஒரு சின்ன ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணா நிறைய இடங்கள்ல Bjp யை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல செகண்டா வரலாம், அண்ணா திமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளலாம், ஒரு சில தொகுதிகள்ல வெற்றி பெறத்துக்கு கூட அந்த அணிக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 3ல இருந்து 4-5 தொகுதி வரைக்கும் Bjp யோ அதோட கூட்டணி கட்சிகளோ வெற்றி பெற முடியும். So that it will create a big impact in Tamil Nadu politics. 2026க்கு இந்த கூட்டணியே எடுத்துட்டு போனாங்கன்னா இன்னும் ஃபர்தர் கெயின்ஸ் கிடைக்கும். ஸோ இது போன்ற ஒரு லாங் டேர்ம் அப்ரோச்சஸ் அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கறதுல ஐ டவுட்.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். லாங் டேர்ம்ஸ் அப்ரோச் இருக்கா இல்லையான்றது காலம் தான் பதில் சொல்லணும். இன்னொரு விதமான தோற்றம் வந்து இந்த இடத்துல தெரியுது என்னன்னா வந்து 40 தொகுதியிலும் யாருடன் கூட்டணி இல்லாமல் தனித்து செல்வது. இது எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்ட்ராட்டஜி? நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைங்க யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க, மத்திய பாஜக அதான் எதிர்பார்க்குது, தனியா நிக்கிறியா, you check your strength in all booths அப்படின்னு சொல்றாங்க, I don't want even one seat from you அப்படின்னு சொல்றாங்கன்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
40 இடங்களுக்கு 40 இடங்கள் நிக்கிறது வந்து it may not be strategically right என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு 2-3 விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கேயோட அவங்க அலையன்ஸை பிரேக் பண்றதுக்கே ரொம்ப டைம் ஆச்சு. தனியா போகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு 5 வருஷ ப்ராஜெக்ட் ஆக்சுவலி இருக்கு. ஒரு சொந்த ஒரு
சரி, இவங்க பிரேக் பண்ணல, ஏடிஎம்கே தான் பிரேக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். To be right.
ஆமா, ஏடிஎம்கே அலையன்ஸ் பிரேக் ஆகி போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருக்கிற ஷார்ட் டைம்ல தயாராகணும் ஒரு கட்சி அப்படின்னா எக்ஸிஸ்டிங் அலையன்ஸோட தயாராகிறதா ஸ்ட்ராட்டஜிக்கலி ரைட் என்னை பொறுத்தவரை. நீங்க தனியா நின்னு ஃபுல்லா தனியா நின்னு உங்களோட பர்சன்டேஜ் நிரூபிக்கணும் அப்படின்னா it needs a 5 year project. நீங்க தொடர்ந்து பார்ட்டி வந்துகிட்டே இருக்கணும். சோ மக்களுக்கு வந்து ஒரு எண்ணம் ஓட்டம் வரும், சரி 5 வருஷம் இல்ல மினிமம் ஒரு 3 வருஷம் இந்த பார்ட்டி வந்து தனியா நின்னுட்டு இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுப்போம், இல்ல இவங்களுக்கு வந்து இவங்களோட பிரசன்ஸை ஜாஸ்தி பண்ணுவோங்கிறதுக்கு தேவைப்படுறது பாத்தீங்கன்னா அந்த ஒரு 3 வருஷம் ப்ராஜெக்ட் தேவை. இன்னொன்னு தனியா நிக்கணுங்கிற போது எங்கன்னு கேட்டீங்கன்னா மெயினா உள்ளாட்சி தேர்தல்களை நிக்கணும். ஏன்னா அங்கதான் உங்களுக்கு வேட்பாளர்கள் ஜாஸ்தி, உங்களுக்கு கேண்டிடேட் சின்ன சின்ன மார்ஜின்ஸ்ல ஜெயிக்கக்கூடியவங்க ஜாஸ்தி, நிறைய பேர் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் கேடர்ஸ். சோ உள்ளாட்சி தேர்தல்ல ஜாஸ்தி நிக்க வச்சு அவங்கள ஜெயிக்க வச்சு அவங்க மூலியமா அந்த கிராஸ் ரூட்டை ஜாஸ்தி பண்ணி அது மூலியமா தான் அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஆஃப் எலெக்ஷனுக்கு கொண்டு போகணும். So if at all BJP feels நான் வந்து இந்த ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு அப்புறம் let us go separately அப்படின்னு சொல்லிட்டு தனியா போகணும்னா 2024 is not the right time என்ன பொறுத்த வரைக்கும். 2 காரணம் இருக்கு. ஒன்னு, கட்சி அதுக்கு தயாராயிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு point. Second, there are some places where the BJP may lose seats. அதை காம்பன்சேட் பண்றதுக்கு ஒரு சில அடிஷனல் ஸ்டேட்ஸ் தேவைப்படும். இப்ப யூபியில சீட்ஸ் ஜாஸ்தி கிடைக்கலாம், பீகார்ல கொஞ்சம் கிடைக்கலாம், மகாராஷ்டிரால கொஞ்சம் கிடைக்கலாம், கர்நாடகால கொஞ்சம் இழக்கலாம். சோ இது போன்று ஒரு சில ஸ்டேட், ஏன்னா ஹிந்தி ஹார்ட்லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க பீக் ஆயிட்டாங்க. சோ அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா சீட்ஸ் வாங்க முடியாது. ராஜஸ்தான்ல வாங்க முடியாது, உத்தராகண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ், டெல்லி, குஜராத், இந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாத்தையும் they have reached the peak. So அதுல இருந்து 1-2 சீட்ஸ் இறங்குமே தவிர ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புது டொமைன்ஸ் எடுத்து பாருங்க, பஞ்சாப்ல ஜாஸ்தி சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி, ஆந்திரால கிடைக்காது, கேரளால கிடைக்காது. சோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு. சோ இப்ப தமிழ்நாட்டுல எக்ஸ்ட்ரா சீட்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னா இது போன்ற ஒரு சிறிய லெவல்ல ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாதான் அது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா நான் பாக்குறேன்.
இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து நீங்க ஏன் 40 தொகுதி கண்டெஸ்ட் பண்றீங்க, உங்க ஸ்ட்ரென்த் வந்து உங்களோட ஏ தொகுதி ஏ பிளஸ் தொகுதி வந்து 10, அந்த 10ல மட்டும் கண்டெஸ்ட் பண்ணி நீங்க ப்ரூவ் பண்ணலாமே, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. பட் அதுலயே இன்னொரு சாரார் அதை மறுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா வந்து இது ஒரு பேன் தமிழ்நாடு பார்ட்டியா முதல்ல ஃபார்ம் ஆகணும், இல்லைன்னா அந்த ஏரியாக்கான பார்ட்டியா அது மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்ல, அதாவது ஏரியாவுக்கு உண்டான பார்ட்டியா மாறும்னு சொல்றது ஒரு கரெக்டான ஒரு ஆர்குமெண்ட் தான். பட் அந்த 40 தொகுதியில கம்ப்ளீட்டா வந்து எல்லா 40 தொகுதியுமே ஒரு ஒரு ஏரியாவுக்கு விட்டு கொடுக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வட மாவட்டங்கள்னு எடுத்துட்டா Bjp வந்து கிருஷ்ணகிரியில நிக்கலாம். அதே மாதிரி டெல்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து கரூர்ல நிக்கலாம். இல்லைன்னா டெல்டாக்கு இன்னும் கொஞ்சம் மயிலாடுதுறையில நிக்கலாம், வேற தஞ்சாவூர்ல நிக்கலாம். சவுத் தமிழ்நாட்டுல ஜாஸ்தி நிக்கலாம், கொங்குல ஜாஸ்தி நிக்கலாம், சென்னையில வந்து சவுத் சென்னை இருக்குது, அந்த மாதிரி நிக்கலாம். So it may not be ஒரு பேன் தமிழ்நாடு பார்ட்டி தான் எப்படியுமே. அதுல சில ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ் பார்த்து அவங்க சீட்ஸ் நிக்கிறாங்களே தவிர அவங்க கண்டிப்பா வந்து மொத்தம் ஒரு வெறும் வட மாவட்டங்களோட மட்டும் நிக்க போறது கிடையாது, தென் மாவட்டங்களோட மட்டும் நிக்க போறது இல்லை. ஸோ இந்த மாதிரி இருந்தா அது வந்து அந்த விமர்சனம் வராது. பட் ஒரு 15ல இருந்து 20 தொகுதி வரைக்கும் Bjp நிக்கிறது மூலியமா 20 தொகுதிகளை பாக்கி பார்ட்னர்ஸ்க்கு விட்டு கொடுப்பது மூலியமா that could be an ideal ஃபார்மேஷனா இருக்கும்.
ஓகே, இன்றைய தேதியில ஒரு ஒரு முக்கியமான கொஸ்டின், இந்திய தேர்தலில் தமிழக பாஜக எவ்வளவு சீட் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸ்ட்ராட்டஜிக்கா அவங்க பிளான் பண்ணி வேட்பாளர்கள்ல இருந்து ஓரளவு அலையன்ஸ் அரித்மெட்டிக் எல்லாம் கரெக்டா வச்சு பார்த்தா 3லிருந்து 5 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு.
ஓகே, 3ல இருந்து 5 தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you very much.
Jai.